கடகம் ராசியில பிறந்தவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் 2024ஆம் ஆண்டு மே மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கடகராசியில பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குன்னு சொல்ல போறேன். அதோடு மட்டுமில்லை, ஏற்கனவே உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனி இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சியும் அந்த சனி தசையினுடைய பலன்களும் சேர்த்து சொன்னாதான் சரியாக இருக்கும் ஓரளவுக்கு. இப்போ குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு இந்த முறை இந்த 2024 பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல வரப்போகுது. ஒரு வருஷம் இந்த 11ஆம் இடத்துல குரு உங்களுக்கு இருந்துட்டு பலன்களை தரப்போகுது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கடகராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர பாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதம், சனியனுடைய பூச நட்சத்திரம் 4 பாதங்கள், புதனுடைய ஆயிலிய நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல சனி, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்குது. 9ஆம் இடத்துல ராகு பாகிஸ்தானத்துல. இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 11ஆம் இடத்துக்கு வரப்போகுது. 3ஆம் இடத்துல கேது. முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும்னா இந்த குரு பெயர்ச்சியை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி எந்த கிரகம் யோகமான இடத்துல வந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து அஷ்டம சனி நடக்கும்போ எந்த கிரகங்களும் வேலை செய்யாது. அதுதான் உண்மை. இப்போ வந்து 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துல இருந்த குரு வந்து 11ஆம் இடத்துல வருவது நல்ல யோகமான அமைப்பு தான். நிறைய பலன்கள். இதனுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பார்வை 3ஆம் இடத்தை பார்க்கும். உங்க ராசிக்கு 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தை பார்க்கும். இந்த 3, 5, 7 இந்த 3 இடங்களையும் பார்க்கும். 7ஆம் இடத்தை பார்க்கும், திருமண யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அஷ்டம சனி நடக்கிறதுனால அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யாது. முதல்ல குரு எந்த யோகமான இடத்துல வந்தாலும் ஒரு ஜாதகருக்கு வந்து சனி தசை, இந்த சனி தசையே ஒரு மோசமான அமைப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி நடக்கும்போது மற்ற கிரகங்கள் எதுவுமே வேலை செய்யாது. அப்ப இந்த குரு பெயர்ச்சியினால பெரிய அளவுக்கு உங்களுக்கு கடகராசியில் பிறந்த உங்களுக்கு நற்பலன்கள் என்று யோகமான பலன்கள் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. யோகங்கள் பெரிய அளவில் கிடைக்கும். யாருக்கு யோகம் ஓரளவுக்கு இருக்கும் அப்படின்னா இந்த பிறந்த ஜாதகத்துல வந்து குரு பகவான் எந்த இடத்துலயாவது ராகுவோடு கேதுவோடு சேராமல் இருந்தால் அவர்களுக்கு ஓரளவு பலன். முக்கியமாக வந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் குரு பகவான் ராகுவோடு கேதுவோடு சேராமல் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சியில வந்து ஓரளவுக்கு பலன்கள் கிடைக்கும். ஓரளவுக்கு நான் சொல்ல முடியும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது குருவினுடைய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்காது. ஜாதகத்துல வந்து இந்த குரு பங்கம் இல்லாமல் நல்ல பலத்தோடு இருந்தால், ராகு கேதுவோடு சேராமல் இருந்தால் அவர்களுக்கு ஓரளவுக்கு ஆறுதல் தரக்கூடிய அளவில் தான் பலன்கள் கிடைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா சனி தசை நடக்கிறதுனால சனியோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். கடகராசி பார்த்தீங்கன்னா இந்த சனி வந்து சனி பெயர்ச்சி அஷ்டம சனி தொடங்கி கிட்டத்தட்ட 6 மாசத்துக்கு மேலே ஆகுது. திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்லும்போது 2023 ஜனவரி மாதமே சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தில் சொல்லும்போது 2023 மார்ச் மாசத்துல ஒரு சனி பெயர்ச்சி நடந்தது. அது இல்லாமல் இன்னொரு பெயர்ச்சி நடந்திருக்கு. இப்போ திருநள்ளாறு போன்ற இந்த இந்து கோயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா 2023 டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி தான் இந்த சனி பெயர்ச்சி கொண்டாடினாங்க. இந்த பூஜையெல்லாம் பண்ணாங்க. வாக்கிய பஞ்சாங்கத்திலே 2 விதமாக இருக்கு. அப்போ இதில் சுருக்கமாக சொல்லணும்னா ஒரு 6 மாசத்துக்கு மேலே ஆகி போச்சுன்னு சொல்லலாம் சனி பெயர்ச்சி நடந்து. இன்னும் இந்த சனி பெயர்ச்சியினுடைய அஷ்டம சனியினுடைய தாக்கம் வந்து கடகராசியில் உள்ளவங்களுக்கு இன்னும் ஆரம்பிக்கல. எப்போதுமே சனி அந்த ஒரு சனி வந்து ஒரு ராசியில வரும்போது 2.5 வருஷத்துல இருந்து 3 வருஷம் வரைக்கும் இருக்கும். இப்போ கடகராசியில உங்களுக்கு வந்து இந்த சனி தசையினுடைய முழு அந்த உக்கிரமான பலன்கள் எப்போ கிடைக்கும்னா ஆரம்ப ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான். இவ 2.5 வருஷம் கும்பராசியில இருக்குதுன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு எதுவுமே தெரியாது. சனி வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துரும். நீங்க தொழில் தொடங்குவீங்க, பணம் வாங்கி முதலீடு பண்ணுவீங்க, எல்லா சொத்து வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, எல்லாத்தையும் கடன் வாங்கி வாங்க வச்சிடும். ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் உங்களுக்கு எதுவுமே தெரியாது கடகராசியில பிறந்தவங்களுக்கு. இப்ப கூட உங்களுக்கு சனி பெயர்ச்சியினோட அந்த அஷ்டம சனியோட தாக்கம் எதுவுமே இல்லாம தான் இருப்பீங்க. இந்த அஷ்டம சனியோட தாக்கம் தெரியணும்னா இன்னும் ஒரு 3-4 மாசம் போகணும். இன்னும் ஒரு 3-4 மாசம் போனதுக்கு அப்புறமா தான் இந்த அஷ்டம சனியின் தாக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்பதான் தெரியும் கடகராசியில பிறந்தவங்களுக்கு அஷ்டம சனின்னா இவ்வளவு பாடுபடுத்துமான்னு. இப்ப எல்லாம் எதுவுமே தெரியாது இன்னும். அப்ப இந்த அஷ்டம சனி காலத்துல வந்து அஷ்டம சனி நடக்கும்போது குரு வந்து 11ஆம் இடத்துல வந்தாலும் அந்த குரு பகவானுடைய பலன்கள் உங்களுக்கு முழுமையா கிடைக்காது. ரெண்டாவது, இப்போ உங்களுக்கு வந்து கடகராசியில உள்ளவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது. இந்த அஷ்டம சனி வந்து யாருக்கு அதிகமான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னா, உங்க பிறந்த ஜாதகத்துல இந்த சனி வந்து 8, 12ல இருந்தால், 8ஆம் இடத்துலயோ 12ஆம் இடத்துலயோ அல்லது ராசிக்கு 2ஆம் இடத்துலயோ இருந்தால் இந்த அஷ்டம சனி மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை கொடுக்கும். பிரச்சனைகள்னு வரும்போது துன்பத்திற்கு அடையாளமே அந்த 8ஆம் இடம் தான். எல்லா துன்பங்களுமே சேர்ந்து ஒரு ஒரு வடிவமா இருப்பதுதான் 8ஆம் இடம். சொத்துக்களை இழக்க வச்சிரும். தொழில் அந்த காலகட்டத்துல அந்த அஷ்டம சனி நடக்கும்போது புதுசா யார் யாரெல்லாம் தொழில் தொடங்குறீங்களோ அவங்களுக்கு தொழில் காணாம போயிடும். தொழில்னா என்னன்னு எல்லாத்தையும் இழந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை கொடுத்து சொத்துக்களை இழக்க வச்சு பேங்க்ல லோனை வாங்க வச்சு எல்லாவற்றையும் இழந்துக்கிட்டு ஒண்ணுமே இல்லாம இருப்பீங்க. யார் யாரெல்லாம் புதுசா தொழில் தொடங்காம இருந்தா எந்த பிரச்சனை இல்லை. ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டு இருந்திருக்கீங்க, அந்த செஞ்சிட்டு இருக்க தொழிலை அப்படியே ஓரளவு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது பெருசாக. ஆனால் இந்த சனி தசை நடக்கிற காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் தொழில் புதுசாக தொடங்குறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். சொத்துக்களை இழக்க வச்சிடும். பேங்க்ல லோனை வாங்க வச்சு அதை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. உங்களுக்கு எதிராகவே சூழ்ச்சி பண்ணுவாங்க. உங்க குடும்பத்துல உள்ளவங்க உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்து உங்கள்கிட்ட இருக்கிற சொத்துக்களை வாங்குவதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அடுத்தது வந்து மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். பொதுவாக எல்லாருக்குமே மன உளைச்சல் இருக்கும். மன உளைச்சல்னா பண நெருக்கடி அதிகமாக இருப்பதனால மன உளைச்சல் இருக்கும். ராத்திரி நிம்மதியாக தூங்க மாட்டீங்க, நிம்மதியாக சாப்பிட மாட்டீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சில பேருக்கு விபத்துகள், மரணங்கள், கண்டங்கள் இதெல்லாம் இந்த அஷ்டம சனி காலத்தில் சில பேருக்கு இருக்கும். அதனால வந்து இந்த அஷ்டம சனி நடக்கிற கடகராசியில உள்ள நீங்க வந்து இந்த காலகட்டத்தில் பண விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. யாருக்கும் பணம் வந்து யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, நீங்களும் வாங்காதீங்க, புதுசாக தொழில் தொடங்காதீங்க, தொழிலில் முதலீடு பண்ணாதீங்க. முதல்ல இருக்கிற தொழிலை விட்டுக்கிட்டு புதுசாக ஒரு தொழில் தொடங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதில் மிகப்பெரிய பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு அர்த்தம். போக்குவரத்துல வண்டி வாகனங்களை போகும்போது கவனமா இருங்க. யாரையுமே நம்பாதீங்க. முதல்ல சொந்தக்காரங்க, உங்க குடும்பத்துல உள்ளவங்க, அண்ணன் தம்பி, அம்மா அப்பா யாரையுமே நம்பாதீங்க. எல்லாருமே இந்த அஷ்டம சனி காலத்துல உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. உங்களை சூழ்ச்சி பண்ணி ஏமாத்தி உங்கள்கிட்ட இருக்கிறத வாங்குவதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதனால இந்த சனி தசை நடக்கும்போது மற்ற கிரகங்கள் குரு வந்து 11ஆம் இடத்துல வந்தாலும் சரி, வேற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த குரு வேலை செய்யாது. எல்லாரும் சொல்லுவாங்க சில பேர், குரு 11ஆம் இடத்துல வரப்போகுது, வாரி வழங்க போகுதுன்னு. அப்படி எதுவுமே வாரி வழங்காது உங்களுக்கு. ஏன்னா சனி தசை நடக்கும்போது எந்த குருவும் எந்த கிரகமும் எந்த பலனையும் தராது. ஆக வந்து அப்ப நீங்க கவனமாக இருக்க வேண்டியது சனி தசையில எதையுமே செய்யாதீங்க. இன்னும் ஒண்ணு, இந்த 11ஆம் இடத்துல குரு வருவதனால அதனுடைய பார்வை வந்து 7ஆம் இடத்துல இருக்கும். அப்ப 7ஆம் இடத்துல பார்வை இருக்கிறனால சில பேர் நினைப்பாங்க திருமணம் பண்ணிக்கலாம், சுப நிகழ்ச்சிகள் எடுக்கலாம். கண்டிப்பா பண்ணாதீங்க. அஷ்டம சனி நடக்கும்போது எந்த ஒரு நல்ல விஷயமும் தொடங்காதீங்க. திருமணத்தை கொஞ்சம் தள்ளி வைங்க. குரு பார்வை இருந்தாலும் உங்களுக்கு அது வேலை செய்யாது. சொத்து வாங்காதீங்க. இந்த அஷ்டம சனி நடக்கும்போது வீடு கட்ட ஆரம்பிக்காதீங்க. சுப நிகழ்ச்சிகள் தொடங்காதீங்க. எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த சனி தசை எப்போ முடியும்னா, சனி தசை முடிஞ்சதுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உங்களுக்கு அதனுடைய பாதிப்புகள் இருக்கும். இந்த சனி தசை வந்து பார்த்தீங்கன்னா 2026 தான் முடியும் உங்களுக்கு.
உத்தேசமாக 2026 நடுப்பகுதியில் தான் முடியும். அப்போ அதுக்கப்புறம் இந்த சனி தசை அஷ்டம சனி முடிஞ்சதுக்கு அப்புறமா கூட கடகராசியில பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம், மறுபடியும் ஒரு வருஷம் அதனுடைய பிரச்சனைகள் பாதிப்புகள் இருக்கும். உங்களுக்கு எப்போ ஒரு நல்ல யோகம் அப்படின்னா 2027, 2026 கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கு அப்புறமா 2027 தான் உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலம். இந்த இடைப்பட்ட காலத்தில் 2027க்கு முன்னாடி எந்த கிரகங்கள் எந்த இடத்துல யோகமான இடத்துல வந்தாலும் அது வேலை செய்யாது. சனி தசை தான் உங்களுக்கு பலனை தரும். சனி தசை தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி இதை வந்து இப்போ நான் சொல்றதை வந்து யாருமே நம்ப மாட்டீங்க. கடகராசியில பிறந்த நீங்க கூட நம்ப மாட்டீங்க. இது அனுபவத்துல தான் தெரியும். இன்னும் கொஞ்ச நாள் ஒரு 3-4 மாசம் போகும்போது இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அப்பதான் நான் சொல்றது எவ்வளவு சரின்னு உங்களுக்கும் தோணும். சரியா? அப்ப நான் சொல்ற மாதிரி நீங்க கேட்டீங்கன்னா புதுசா தொழில் தொடங்காதீங்க, பண விஷயத்துல கவனமா இருங்க, போக்குவரத்துல கவனமா இருங்க, சுப நிகழ்ச்சிகள் எடுக்காதீங்க, சொத்துக்கள் வாங்குறது விற்கிறது எதுவுமே பண்ணாதீங்க. பேங்க்ல லோன் அதாவது இந்த காலகட்டத்தில் என்னன்னா பேங்க்ல போய் லோன் கேட்டால் ஈஸியாக கிடைச்சிரும். பெரிய அளவில் கஷ்டங்கள் இல்லாமல் ஈஸியாக கொடுத்துருவாங்க. வாங்கும்போது உங்களுக்கு அவ்வளோ கஷ்டம் தெரியாது. ஆனால் வாங்கின லோனை திருப்பி செலுத்தும் போது தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள் காத்துட்டு இருக்கு. வாங்கின பணத்தை திருப்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால தயவு செய்து பணம் விஷயத்துல எச்சரிக்கையா இருங்க. தொழிலில் வந்து மிகவும் கவனமா இருங்க. உங்க கூட வேற யாராவது தொழில் பார்ட்னராட்டு இருந்தாங்கன்னா அவங்கள்ட்டையும் கொஞ்சம் கவனமா இருங்க. பொறுப்புகளை யார்கிட்டையும் ஒப்படைக்காதீங்க. புதுசா தொழில் தொடங்காதீங்க. தொழில வந்து முதலீடு பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலுமே இந்த சனி தசை நடக்கிற காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. குரு நல்ல யோகமான அமைப்பில் இருக்கிறதுனால நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் வராதுன்னு கவனக்குறைவாக இருக்காதீங்க. குரு பெயர்ச்சி இந்த 16ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பெயர்ச்சினால உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. வேற உள்ள யாராவது சொல்லுவாங்க குரு வந்து நல்ல யோகமான இடத்துல தான் வருது, சனி தசை ஒன்றும் பண்ணாதுன்னு. ஆனால் இது அனுபவத்தில் நான் சொல்கிறது தான் சரியாக இருக்கும். அனுபவத்தில் பாருங்கள். இன்னும் ஒரு 3-4 மாதம் கழியும் போது இந்த அஷ்டம சனி உங்களை பாடாப்படுத்த போகும். யாருக்குன்னா இந்த சனி வந்து உங்கள் ஜாதகத்தில் மோசமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் வேற காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியுடைய தாக்கத்திலேருந்து ஓரளவு தப்பிக்கலாம். இந்த அஷ்டம சனியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோ போய் பாருங்க. எல்லா விஷயத்துலையுமே கவனமாக இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த அஷ்டம சனியிலிருந்து தப்பிக்கலாம். குரு பயிற்சி, குரு வந்து உங்களுக்கு 16ஆம் இடத்துல வருதுன்னா இது ஒரு ஓரளவுக்கு ஆறுதலாகத்தான் இருக்கும். ஒருவேளை இந்த இப்போ உங்களுக்கு அஷ்டம சனி நடக்காமல் இருந்தால் இந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவானால் மிகப்பெரிய யோகங்கள் கிடைக்கும். அது நான் சொல்லுவேன்.
இப்போ அஷ்டம சனி நடக்கிறதுனால தான் அந்த 11ஆம் இடத்துல வரக்கூடிய குரு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பலனையும் தராது. அதனால இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஆலோசனை நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த அஷ்டம சனியிலேருந்து மிகப்பெரிய பாதிப்பிலேருந்து தப்பிக்கலாம். உங்களுடைய ஜாதகம் தனிப்பட்ட முறையில் இது வந்து நான் இப்போ சொல்கிறது வந்து ஒரு 30% பொது பலன்கள் தான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து கடகராசியில் பிறந்த நீங்கள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிறந்த ஜாதகம் இருக்கும். அவரவர் பிறந்த ஜாதகத்தில் கிரகங்கள் வேறு வேறு இடங்கள்ல இருக்கும், தசாபுத்திகள் வேறு வேறு நடக்கும். இப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா 100 கோடி கடகராசி பேர் இருக்காங்கன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்கும். அப்போ உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இது கவர்மெண்ட் வேலை, சொந்த வீடு, இதெல்லாம் உங்களுக்கு சரியாக பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும், பலன்கள் தெரிஞ்சுக்கணும், எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வரும். எங்களுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.